இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silk and புர்கா, இதுதான் நம்ம shop. Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் வந்து உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நம்ம ஷாப்புக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டவுன் ஹாலில் உக்கடம் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அது போக நம்ம வீடியோக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்போம், சின்ன நம்ம அட்ரஸ் வீடியோ போட்டிருப்போம். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். அது போக நம்மளோட அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன், அது போக நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். சரி, இப்போ நம்ம ஆடி ரெண்டாவது நாள் இருக்கிறோம், ஆடி ஆஃபர் ரெண்டாவது நாள் இருக்கிறோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆஃபர் போட்டுவிட்டோம். பென்னி சில்க்கு, மைசூர் சில்க்கு வரும் 495 ரூபாய்க்கு போட்டு தட்டு தட்டு தட்டிட்டோம். இன்னைக்கு சூப்பரான ஒரு பியூர் பிரைடல் குபேரப்பட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சாஃப்ட் சில்கில் ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1300, 1250, 1100 ரேஞ்ச் எல்லாமே இன்றைக்கும் அதே மாதிரி தான். பாதி ரேட்டு டிஸ்கவுண்ட் கிடையாது, 50% கிடையாது, 100% டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்கு. வெறும் 595க்கு ஒரு சூப்பரான ஒரு சாஃப்டி சில்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். செம்ம கிளாஸாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பண்ணி போட்டு தரேன். கண்டிப்பாக வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு எனக்கு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கிற மாதிரி இருந்தால் நான் ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றேன். அதனால் யோசிக்காதீங்க, எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது ஒன்று பாருங்கம்மா, இது செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் பிரைடல் சாஃப்டில் கொடுத்துட்ருக்கேன். செம்ம க்யூட்டான சாரீ. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் ஒரு 595 ரூபா போட்டு தரேன். உங்களுக்கு வந்து நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீன்னா பரவாயில்ல, போயிட்டு போது அதை கணக்கு வைக்க வேண்டாம். நீங்கள் ஒரு சாரி எடுங்க, நான் ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு கொடுத்துட்றேன். இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சாரி சூப்பராக இருக்கும். பியூர் பிரைடல் தான் கொடுத்துட்ருக்கு. வெறும் 595 ரூபா. ஷிப்பிங் கழிச்சானா வெறும் 550 ரூபா, 540 ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் தான் வரும். வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வேண்டாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் சில்க் ஸ்டைலில் உள்ள சாரி தான் நம்ம போட்டுட்டு இருக்க போகிறோம். இப்போ வாங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு.
சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாரி பாருங்கள், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பிளாக் கலர் மாதிரி ஒரு ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலாக. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்டாக இருக்கும் சாரி. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள்.
வேற கலர் தரேன்.
அதுலேயே பர்பிள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இதானே அவங்க அவங்க வீட்டுல
சூப்பரான ஒரு சாரி, பியூர் பர்பிள்.
தைக்கிறதா? ஆ, எடுத்து
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம க்யூட்டாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸும் பல்லு மட்டும் உங்களுக்கு வந்து அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் வந்துடும்.
ஃப்ராக்கும் தைச்சுக்கலாம்.
இது அங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, பல்லு வந்து காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட்டில்.
கிடைக்கும். உடம்பு முடியாத பட்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிக்கலாம். நல்லா இருக்கும் உங்களுக்கு. கீழே நல்லா இது வரும், ஃப்ளேர் வரும்.
இது வந்து ப்ளவுஸ் மட்டும் கான்ட்ராஸ்ட் வரும். சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் ஃபுல்லாமே பர்பிள் வருது.
நல்லா இருக்கும். போட்டால் நல்லா டீசெண்டாக இருக்கும். உங்களுக்கு லேகா வேணா லேகா, ஃப்ராக் வேணா ஃப்ராக், எம்ப்ராய்டரி.
ப்ளவுஸ் மட்டும் கான்ட்ராஸ்ட் டைப்பில் வருது. இது நல்ல அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரி.
இது வேற கலர்ஸ் தர, வேற கலர் எடுத்த வேற கலர்
இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நான் எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி உங்களுக்கு அப்படி காமிக்கிறேன். எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டு தான், வெறும் 595 அந்த ரேஞ்ச் வரும்.
டபுள் கலர் இல்லைங்களா?
இதெல்லாம் ஃபேஷன் போயிடுச்சு.
இந்தா இது ஒன்று பாருங்கள், பர்பிளில் செம சூப்பரான ஒரு கலரு.
இப்போ இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி இப்போ ஃபேஷன்.
இந்தா பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் பாருங்கள். ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. செம சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். இதில் நீங்கள் எவ்வளோ பெரிய உடம்பு இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. செம கிராண்டாக இருக்கும் சாரி. ஆடி ஆஃபராக தான் இந்த ரேட்டுக்கு எங்களால் கொடுக்க முடியுது. மற்ற டைம் கண்டிப்பாக எங்களால் இந்த ரேட்டுக்கு வராது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் அவைலபிள் இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு சான்ஸ் ஆகிட்டா கண்டிப்பாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க.
எது?
பில்லில் எழுதணும்.
இங்க பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். பாருங்க, ஃபுல்லாமே சாஃப்டில் நல்ல கிராண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம சூப்பராக இருக்கும். 595 ரூபா வரும். நீங்கள் சேல்ஸ்க்கு எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து செப்பரேட்டாக வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தனி ரேட் போட்டு தரேன். ஒரு 4 சாரி 5 சாரி புக் பண்ண வேண்டிய வரும். அவங்களுக்கு நான் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணி கண்டிப்பாக கொடுக்குறேன். இந்த இது ஒன்று பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான நேவி ப்ளூ கலரு, ரொம்ப சூப்பராக இருக்கும் கலருங்க.
முடிஞ்சது
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது.
சரி சரி, எடுக்க போயிருக்காங்க. ஒரு 2 நிமிஷம் மேலே என்னங்க?
இந்த இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு.
இல்லைம்மா, அதுக்கு இதுக்கும் குழப்பிட்டு இருக்கோம்.
இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் பல்லுவோட வந்துருது. ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் இது.
ரோஸ் ஜிபே பண்ணுவோம் ரோஸு மெரூன் என்ன கலர் வேணும் சொல்லுங்க.
இது ஒரு கலர் இருக்குது பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பரான ஒரு கலரு.
இது ரொம்ப அழகா இருக்கு. இதுவும் நல்லா இருக்கு.
ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. செம க்யூட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது.
நல்லா இருக்கும்.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். செம சான்ஸ்லெஸ் ஐட்டம் இதெல்லாம். நீங்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு, ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைனு.
இது சாம்பிள் வந்ததுமா. இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி கொடுத்தது.
வேணுங்கிறது டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வேண்டாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தர ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். செம ஆஃபரில் போயிட்டு இருக்கு. மிஸ் பண்ணிடவே வேண்டாம். இங்கே பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாமே வந்து பிரைடலுக்கு ஈக்குவலான ஒரு இது. உங்களுக்கு வந்து 595 10 ஃப்ரீ ஷிப்பிங்கான போட்டு தரமா.
இது வந்து 6900 வித்ததுமா. இப்போ ஆடிக்கு எங்களுக்கு ஆஃபர்ல சாம்பிள் போட்டுட்டு இருக்காங்க.
அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் அந்தளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க.
இது ஓகேன்னு சொன்னா அவங்க அது மாதிரி
வெயிட் பண்ண வேண்டாம். ஆடி முடிகிற வரைக்கும் தான் இந்த ரேட் இருக்கும்.
கல்லு போடுறது பண்றது
அது இது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் இந்த ஆஃபர் இருக்கும்.
இல்ல, கல்லு கிடையாது.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம சூப்பராக இருக்கும் டிசைனு.
ஃபுல்லாவே ஒர்க் மட்டும்தான் உங்களுக்கு. த்ரெட் ஒர்க் மட்டும்தான். சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஃபஸ்ட் கிளாஸ் கலர் காம்பினேஷன் இதுமா, மிஸ் பண்ணிடவே வேண்டாம்.
பாருங்க பாருங்கண்ணா.
அது
இது கொஞ்சம் ரேஞ்ச் வரும் இதெல்லாம்.
இதோ
எஸ்ஆர்எக்ஸ் 4 ரூபா அந்த மாதிரி வரும். வேணா விரிக்கிறேன்.
பரவாயில்ல விடுமா, ஏன் எடு.
இது ஒரு கலர் பாருங்கம்மா, சூப்பரான ஒரு கலருங்க பாருங்க.
புதுசாக ஆக்கி மேலே பொண்ணையே பார்த்துக்கிட்டு இருப்பார், எடுத்து கொடுக்கல அப்படின்னு
கம்மி பண்ணி தரீங்களா?
இந்த கலர் பாருங்க,
அவர் விலை கொடுத்தா தான் பார்ப்பாரு.
அவங்க நல்ல கொண்டு வருவாங்க.
செம கலருங்க பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது
நாம சும்மா கொஞ்சமே எடுத்துக்கிறதுக்கு.
சரி, அதுக்கு நிக்காக்கு போடுறது நம்ம ஒரு சார் தானே போட முடியும்.
பாருங்க கலர். அந்த பிங்க் ஜரிக்கு எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு,
நிக்கா போடுறது முன்னாடி
ஆ
சான்ஸ்லெஸ் ஐட்டம், சூப்பராக இருக்கும்.
நாம போடுறது.
போடுறது அதான் நிக்காக்கு
கண்டிப்பாக நீங்கள்
அவங்க வந்த
முன்னாடி போடுறது அதான் சொல்றாங்க.
மிஸ் பண்ணிட வேண்டாம். நிறைய பேர் வந்து செல்ஃபுக்காக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, செல்ஃப் வேணும் வேணும்னு.
உட்காரக்க போடுறது தானே, இது நல்லா இருக்கும்.
மெஹந்திக்கு போடுறது தானே இது?
அவங்களுக்காக தான் இந்த வீடியோவை கண்டிப்பாக நான் போட்டிருக்கேன்.
மயிலாஞ்சிக்கு சனிக்கிழமை நைட்டு போடுறது தானே இது?
இந்தா
அது மயிலாஞ்சி.
அவங்க வர வரைக்கும் அது போய் ஒயிட்
அதான் நிக்காக்கு முன்னாடி போடுறது.
இந்தா அப்படி
தானே போடுறேன்னு இருந்துச்சு.
பாரு பாரு.
சரி, இப்போ எது எடுக்கிறீங்க?
இது பாரு, இது கலர் நல்லா
இது நல்லா இருக்குது.
இந்த கலர் பாருங்கம்மா, இது சூப்பரான கலரு, செம்ம ரிச்சான ஒரு
இல்லாட்டினா இன்னொன்று இருந்துச்சு.
எது இருக்காங்க.
ஸ்டைலு. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. பல்லு டிசைன்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம்ம நீட்டாக இருக்கும் டிசைனு.
எனக்கு அதுதான் ரொம்ப
இதெல்லாம் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே செல்ஃப் டிசைனில் உள்ளது. அதனால் சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக்
இந்த கலரு
இதை போடுங்கம்மா,
பண்ணிக்காங்க. எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே.
இது என்னமோ
எதுல போடுங்க. என்ன?
இல்ல இல்ல, அது
போட்டு போட்டு போட்டு
ஆ அப்படியா? அப்போ பிக்கப் பண்ணிடு, பிக்கப் பண்ணிடு அம்மா, பிக்கப் பண்ணிடு.
அதுக்காக பிகே பண்ணி வச்சிருக்கேன்.
இது மட்டும் பிக்கப் பண்ணு.
நான் இந்த பக்கம் திருப்புமா, சூப்பரா இருக்குமா, அழகா இருக்கும், செம்ம அழகா இருக்கும்.
இது ஒன்று பாருங்கம்மா, இது ஒரு கான்ட்ராஸ்ட் பாருங்க. அதுலேயே பாருங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595 ரூபாமா. உங்களுக்கு வந்து இப்போ ஆஃபர்னால இந்த ரேட் கொடுத்துட்ருக்கோமா.
இங்கே இதோட
தயவுசெய்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் கூட முதல்ல உங்களுக்கு நான் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேன்.
பிளவுஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஃப்ரண்ட் பேக்கு பின்ன இது கைக்கு நல்லா இருக்கும்.
இந்த ரேட்டுக்கு யாருமே ஷிப்பிங் கூட ஃப்ரீ பண்ண மாட்டாங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸ் தான், எதுவுமே வந்து இது கிடையாது.
இது இல்லை, இது ஷாலம்மா ஐயா, இது ஷாலு.
அழுக்கோ டேமேஜோ இந்த எதுவுமே இருக்காது.
இது லைனிங்கோட
இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
ஆமா, லைனிங் இருக்கு.
கலர் பாருங்க, க்யூட்டான கலரு.
லைனிங்கோட அவங்கள உடம்பு சேஃப் பாரு.
ஃப்ரீ ஷிப்பிங்னா உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 550 ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் தான் வரும் உங்களுக்கு.
ஃப்ராக்கா தைச்சாலும் தைச்சிக்கலாம், லெஹங்கா தைச்சாலும் தைச்சிக்கலாம்.
ஷிப்பிங் கழிச்சிட்டா நாங்கள் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
இது ஷாலு.
சூப்பரான டிசைன். நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நான் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கே பண்ணி கொடுத்துறேன்.
மடிச்சு
எல்லாம் பெருசுதாம்மா, மடிச்சு வச்சிருக்காங்க உள்ள.
அது போக கேரளா, கர்நாடகா அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம்
விரிச்சு விரிச்சு விரிச்சு.
வாங்கிக்கோ.
ஜாஸ்தி வரும்.
அழகா இருக்குமா அந்த பொண்ணு கலர்.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான டிசைன்.
ഈ കളർ നോക്കുവാ, സൂപ്പർ ആയിട്ടുണ്ട്.
கட் பண்ணிக்கோங்க.
மயில ப்ளூ இருக்கா?
கலர் நல்லா இருக்கா பாரு.
நல்ல கலர், லைட் கிரேப் கலர். நில்லு நில்லு மாமா.
இது ஒரு கலர் பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் செல்ஃப் டிசைனில்.
போட்டால் கூட அந்த கலர் வேறு கிடைக்காது.
இந்தா பாருங்க எவ்வளோ அழகாக பாருங்க. கலரு ரொம்ப க்யூட்டான கலருமா. நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595க்கு சான்ஸே இல்லாத ஐட்டம். சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம்.
எங்க பாருங்க.
ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம்.
320.
ரொம்ப பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
விரிச்சு
ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பியூர் கோல்டன் ஜரி ஒர்க்கில் செமி கோல்டு ஜரியில் போட்டிருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம க்யூட்டான ஒரு சாரி பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நீங்கள் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த ஐட்டம் தான் காமிக்க போகிறேன். கொஞ்சம் சாஃப்ட்டாக கட்டுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு சான்ஸ் ஐட்டம். அதுவும் நீங்கள் வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரேட்டுக்கு யாராலும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செம டவுனில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் சேல்ஸ் பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு செப்பரேட்டாக அந்த வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி ஒரு குறைஞ்சது ஒரு 5 சேலை எடுங்க. நான் உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பண்ணி போட்டு கொடுக்குறேன். இனியும் இங்கே இருக்கு பாருங்க.
ஆ.
எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பார்டர் டிசைனே ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். உங்கள் பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கோம் பாருங்க. எல்லாமே கிராண்ட் சாரி வெறும் 595 ரூபாய்க்கு செம ஆஃபரில் போயிட்டு இருக்கு.
அனுப்பிச்சு விடுங்க மினிமாக்கு வாட்ஸ்அப்.
அது நல்ல கலர்மா, அழகாவும் இருக்கும் இந்த கலர் நல்லா
நல்லா இருக்குமா
இது பாருங்க, ஸ்கை ப்ளூ பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
இருக்கும்.
க்யூட்டான ஒரு ப்ளூ கலரு.
நேர்ல பார்த்தா நல்லா பிடிக்கும்.
வா வாவ், சூப்பரான ஒரு டிசைன். இங்கே பாருங்க, வாவ் டிசைன் இது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. லைட் ப்ளூ கலரில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே டாட் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் ஃபுல்லாமே கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். வெறும் 595 ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும். வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
சாஃப்ட் சில்க்மா, ஆஃபர்ல டைமிங் எல்லாமே 985, 1000 ரூபா, 1100 ரூபா விற்றது. இப்போ ஆடி ஆஃபர் போட்டு 595 ரூபாய்.
இங்கே பாருங்க, இது ஒரு சாஃப்டியில் பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே சாஃப்ட் சில்க் தான் இது எல்லாமே. இந்த கலர் பாருங்க,
ப்ளவுஸ் இங்கே
சாஃப்ட் சில்க் சாரி மாதிரி.
இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து மேங்கோ டிசைன்ஸில் போட்டிருக்கோம். எல்லாமே எல்லாமே ஃபேன்சி டிசைன், எல்லாமே செல்ஃப் டிசைன் கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க.
அது ஒன்று போதுமா?
செம க்யூட்டான சாரி இது.
வேற எதுவும் பார்க்கணுமா?
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம்.
அம்மா, அது 6900 ரூபா விற்கிறதுமா. இப்போ ஆஃபரில் வந்துருக்கு உங்களுக்கு 3450 ரூபா போட்டுக்கலாம்.
சரி, கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இது ஒரு பேட்டர்ன் பாருங்கம்மா.
இல்லைக்கா, உங்களுக்கு கம்மி நல்லா
இதில் வந்து மயில் இருக்குது, அதனால் பார்த்துக்காங்க. நான் மயில் இருந்தால் இருக்குதுன்னு சொல்லிடுவேன், அதனால் ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்.
கம்மி பண்ணுங்க. நாங்கள் யார் ரெகுலர் கஸ்டமர், இங்கே தான் நாங்கள் எல்லாமே எடுக்கிறோம்.
இந்த சூப்பரான கலருங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
யார் யார் இது எத்தனை மீட்டர்
ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, செம க்யூட்டாக
நான்
யாருக்கு மைசூர் கல்யாணம்?
இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வருது, பிங்க் கலர் ப்ளவுஸ்
மைசூருக்கு தான் அன்னைக்கு சீருக்குன்னு சொல்லி நானும் வந்து எடுத்துட்டு போனேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வருது. செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
இப்போ அதை சொல்லிட்டு பார்த்துட்டு தான் வந்திருக்கிறாங்க.
அவ்வளோ சிறப்பாக இருக்கும். ஒரு அதிர்ச்சி சொல்லியாங்க இன்னொரு கேட்காத இருந்துச்சு. உன் வீட்டுக்காரர் அந்த சொல்லாத இருந்துச்சு.
இது ஒன்று பாருமா, இது செம சூப்பரான கலெக்ஷன். இங்கே பாருங்க என்ன அழகாக இருக்குது பாருங்க.
நல்லா கவனமாக கேட்டுக்கோ.
வாவ்னா வாவ் தான், அந்த மாதிரி இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
இது விலை உனக்கு தெரியும் தெரியுமா?
இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு மீனா புட்டா கொடுத்துருக்காங்க பாருங்க, டிஷ்யூலேயே ஃபுல் எம்ப்ராய்டரில்.
ஆனால் ஒன்று தெரியும், ஒரு 6000 சொன்னால் 5000த்துக்கு கேட்க தெரியும்.
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது 1350 ரூபா அந்த ரேஞ்ச் வருமா. இப்போ வந்து எல்லாருமே 50% கொடுப்பாங்க, 60% கொடுப்பாங்க, 40% கொடுப்பாங்க.
வேறு ஒன்றும் இல்லை, கேட்டுக்கோ. கருத்தாக பேசுகிறேன். மக்கள் எப்படி இருக்கான்னு பாரு.
ஆனால் 100% கொடுக்குற ஒரே ஷாப் வந்து நம்ம ஷாப் மட்டும்தான்.
அது கேட்க தெரியும்.
ஒன்றுக்கு ஒன்று டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்கோம்.
இந்த 5000 ரூபாயும் இது 5000 ரூபாய் மதிப்புள்ளதான்லாம் மனுஷன் நினச்சி கேட்கறது இல்லை.
இந்த இது பாருங்க, இந்த
நாங்கள் சொல்லும் பொழுது அதை நீங்கள் கேட்குறீங்க. சரி, இது 2000 சொன்னோன்னு ஏன் அப்பவும் 1500 கேட்பான்.
சூப்பராக இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, எப்படி க்யூட்டாக இருக்குது பாருங்க டிசைன்.
இது 2000 ரூபா சாரி, இது 7,000 7000 8000 வருமே அப்படின்றது மைண்டுக்கு வருது.
ஃபஸ்ட் கிளாஸான சார் இது. எல்லாம் எது வேணுமோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்கம்மா.
இந்த நிலையில் நம்ம இருக்கணும்.
ஆடி வந்து நெருங்கிட்டே இருக்குது.
இன்னைக்கு யார் பயப்படணும்? நான் தான் பயப்படணும்.
உங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு சான்ஸான மாதம், கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம்.
அல்லாவுக்கு பயந்து நான் தான் பயப்படணும். ஒன்றுக்கு பணம் கேட்கலாம், ஒன்றும் தெரியாமல் வந்து உட்காந்தானடா நீ எப்படா கொள்ளையடிச்ச காசை? நான் தான் பதில் சொல்லணும். நீங்கள் ஒன்றும் இல்லை. அதிகமாக வாங்கினேன்னு வையேன், திருப்பி அந்த லாபம் உனக்கு தரப்போகிறான்.
அடுத்த கலர் பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பரான ஒரு கலரு.
இது அதிசயம், கரெக்டான அதிசயம் சொல்கிறேன்.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம க்யூட்டாக இருக்கும்.
ஆனால் என் மருமக என் மகெல்லாம் வச்சதுனால நான் தப்பு பண்ணக்கூடாது.
இது ப்ளவுஸு
ஏன்னா அதுகளை அதாப்படக்கூடாது. அவன் தான் எந்த தப்பு இல்லாமல் என் பிள்ளை போட்டு தந்துடும், கவலைப்படாது.
எப்படி இருக்கு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும் டிசைன்.
நான் சொல்லிட்டேன், என் பிள்ளை வாழ்க்கையில் வந்து அவன் வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பான். நீ அவன் நிறைய பேர்ட்டு சொல்லிப்பாரு, நல்லா ஹிதாயத்து கொடுத்துருப்பான்.
3450.
கம்மி பண்ணுப்பா.
3 ரூபா தாக்கா போட்டிருக்கேன் உங்களுக்கு.
இது பாருங்க, இது சூப்பராக இருக்கும் டிசைனு, டிஃப்ரெண்டான டிசைன்.
இல்லை வேணாம், ஜாஸ்தி போட மாட்டாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ரெட் கலரு, ரெட் கலருக்கு ஒரு அழகான ஒரு பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க.
நான் சொல்லிட்டேனே, அது மேலே வாங்கினா நீ தான் வாங்க போகிற, திருப்பி என்கிட்ட இருந்து.
ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க கலெக்ஷனு.
இந்த வார்த்தை அதுதான் அப்படி போட்டாங்க.
இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரீ தான் எல்லாமே போட்டுட்ருக்கோம். இந்த இது பாருங்க, அதுலேயே பாருங்க ப்ளூ கலரு. இங்கே பாருங்க, இந்த செட் வைஸாக கொடுத்துட்ருக்கோம் பாருங்கம்மா, யாராலையும் கொடுக்க முடியாது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்கோம்.
நல்லா இருக்குமா, நல்ல கலர் டிசைன் சூப்பராக இருக்கும்.
எல்லாமே வெறும் 595 உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறாங்க.
மாப்பிள்ளையாரு
முதல் நாள் நம்ம Lucky Silks மட்டும்தான் இருக்கணும், வேறு யாரும் இருக்காது.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இவருப்பா கவலைப்படாத, மாப்பிள்ளை பார்த்துட்டே இருப்பாடா உன் பிள்ளை.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட்ல கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்க எப்படி
அந்த அளவுக்கு டிசைன். இந்த அழகான பிள்ளை, பொம்பளையா?
சூப்பரான டிசைன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
இதுக்கு டிசைன்லாம் செலக்ட் பண்ண அது உன் வீட்டில் இருக்கிற பழைய இதை கட்டி விடு.
எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம்.
இது முகம்தான் அழகு வேணும், இதெல்லாம் அழகு இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்கா பிள்ளை, நல்லா சிறப்பாக இருக்கு, நல்லா சந்தோஷமாக இருக்குண்டா.
நல்லா இருக்குமா அது? 595 சூப்பராக இருக்கும்.
கவலைப்படாத, அவனுக்கு கிடைச்சதே லக்கு, கிடைச்ச பிள்ளையே லக்கு.
இந்தா இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் பாருங்க. செட்டு வைஸாக இருக்குது. வெறும் 595 ரூபாமா.
ரொம்ப அழகாக இருக்கு.
இன்றைக்கி ஒரு சாதாரண பூனம் எடுத்தீங்கனாலே இன்றைக்கி 595 ரூபா வந்துடும். நீங்கள் வீடு கட்டுற பூனமே. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது உங்கள் மேரேஜுக்கு யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் கொடுக்கணும், அவங்களுக்குலாம் வந்து இது ஒரு நல்ல ஒரு சான்ஸ் ஐட்டம்.
ஜிபேவாமா கேஷாமா?
வேணுங்கிற டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
கேஷா ஜிபேவாமா?
கிஃப்ட் நிறைய பேர் கொடுப்பீங்க ஃபங்க்ஷனுக்கு, அதுக்கு இதுக்கெல்லாம். அதனால் இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இது புக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வந்து திருப்பி கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா நான் ஷூராக சொல்கிறேம்மா, கண்டிப்பாக 100% ஷூராக என்னால் தர முடியாது. இங்கே பாருங்கள் எப்படி ஷுவராக என்னால் தர முடியாது. நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். இந்த 595 ரூபாய்க்கு என்னால் கொடுக்க முடியாது. இது வந்து ஆடி ஆஃபராக எங்களுக்கு பீஸ் வந்திருக்குது, சிங்கிள் சிங்கிள் பீஸு. அதனால் 595 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன். ப்ளவுஸ் ஜக்கார்டு ப்ளவுஸோட.
அம்மா பிரிச்சிருமா, பிரிச்சிட வேணாம், நான் மடிச்சுக்கிறேன்.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன் பாருங்கள் நீங்கள், அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்கும் பேட்டர்னு.
நல்ல கலரா பார்த்து எல்லாம் ஒரே மாதிரி எடுக்கிற மாதிரி எடுங்க.
செம்ம சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே, ஃபேண்டாஸ்டிக்காக டிசைன். இது எல்லாமே சேல்ஸ்க்கே மேக்ஸிமம் நம்ம ஷாப்புக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதுக்கு முன்னாடி நான் புக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு உடனே நான் வீடியோ போடுறேன்.
இது ஆன்லைனில்
வாங்கி வச்சு காமிச்சாச்சு. ஒரு கலர் பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பரான ஒரு கலரு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இது ஒரு அருமையான ஒரு பாட்டில் கிரீன் கலரு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இதான் அங்கே பாருங்க, செம்ம க்யூட்டான ஒரு டிசைனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான கலர் காம்பினேஷன் தான் போட்டுட்ருக்கோம்.
உங்களோட முந்தானி கலர்ல
அது துணிக்கா வேணா நான் காமிக்கிறேன்.
யோசிக்காம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
உங்களோட முந்தானி கலர்ல சாலாமா அக்காக்கு இன்னொரு புள்ள.
இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. பிக்க பண்ணிக்க.
கேஷ் இது தனி கேஷ், இங்க கொடுத்துட்டு புத்தகம் ஒரு சாரி பார்க்கணுமா?
இது பாருங்கம்மா, இது ஒரு கலரு. இது செம்ம சூப்பராக இருக்கும் கலரு. இதா எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. இதில் எதுவுமே யோசிக்காதீங்கம்மா.
ஒரே கலர்ல நாலு வேணும்.
நான் ஒவ்வொரு நிமிஷம் நீங்கள் யோசிக்க யோசிக்க சாரி அவைலபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாகிட்டே இருக்கும்.
இதுலயேவா?
அதனால திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. நாங்கள் இது இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, டிசைன் பாருங்க. ஒவ்வொன்றும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டைல்னு சொல்லுவாங்க.
கல்லு வேணா கல்லு தனியா இருக்கு.
இது எல்லாமே கொஞ்சம் ரிச்சாக விரும்புகிறவங்களுக்கு இது நல்ல ஒரு யூஸ் ஆகும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் டிசைனு.
அம்மா அம்மா
இப்போ பாருங்க, அதுலேயே பாருங்க, இந்தா ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் பாருங்க, டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரு.
இது ஸ்டூல் எடுத்து உள்ள கூட்டிட்டு போ. அம்மா கோபி,
ஆமா
இந்தா தெரியுதா உங்க?
இந்த ஸ்டூல் எடுத்து அம்மா உள்ள கூட்டிட்டு போ.
இல்லை இல்லை.
எப்போ வந்தியா?
இந்தா இது ஒரு கலர் பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது வித்தியாசமான டிசைன்ஸ், இது சூப்பராக இருக்கும் டிசைனு.
இந்தாங்க மேம்.
இந்தா
ஆமா ஆமா வந்துடுமா.
ஆ சரி.
ஆ
செம க்யூட்டான ஒரு டிசைனு, ரொம்ப அழகாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும்.
டபுள் கலர் எடுங்க, ஒரே கலர் பாரு, எந்த கலர் பாரு, எடு வித்தியாசமா.
ஒரு நிமிஷம் வீடியோ போட்டுட்டு இருக்கோமா. இந்தா இது பாருங்கம்மா, ஒரு அழகான க்யூட்டான ஒரு எல்லோ கலர் பாருங்க. எல்லாம் மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். செம க்யூட்டாக இருக்கும் சாரி, டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனு. இங்கே பாருங்க, முந்தானி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1100 ரூபா தான் உங்களுக்கு இப்போ ஆஃபரில். இப்போ அதுவும் தர ரேட்டு போட்டு 750 ரூபா விற்று மறுபடியும் கம்மி பண்ணி இப்போ வெறும் 595 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. சூப்பரான ஒரு குவாலிட்டி.
இந்த கலர் இருக்குங்களா?
சாதாரண வீட்டுக்கு கட்டுற சாரி, ஒரு பூனம் சாரி கட்டுற ரேட்டு தான் நான் கொடுத்துட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிட வேண்டாம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. இதா
சரிங்கண்ணா.
செம அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரி, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸு. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு, செம அழகான ஒரு பேட்டர்னு.
24
கண்டிப்பாக சான்ஸ்லெஸ் ஐட்டம்,
நல்லா இருக்கும்,
24.
யோசிக்காமல் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம்.
சாஃப்டா இருக்கும்.
எப்பனாலும் நின்றுக்கும்.
இப்போ அடுத்த கலர் ஒன்று காமிக்கிறோம் பாருங்க.
கலர் வேண்டாங்கிறீங்களா இல்ல மாடல் வேண்டாங்கிறீங்களா?
இந்தா
அக்கா கொடுங்கக்கா, நான் விரிச்சு
அம்மா, இது வந்து
இது ஒரு டிசைன் பாருங்க.
காமிக்கிறேன்.
இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைனு.
தங்கத்துலிங்க இதுமா
பிரிச்ச ஃபோல்டிங்
ஃபேன்சி டிசைனில் டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன்.
1300 ரூபா விற்றுது. இன்றைக்கு ஆஃபரில் போட்டிருக்க அந்த ரேட்டு.
இந்தா எப்படி இருக்கு பாருங்க.
முதல்ல இந்த ரேட்டு உள்ளது இல்லை.
இந்த தூக்கி மலிச்சு காணாது பார்த்துக்கோ.
இது நீங்கள் வாங்கணும்னு
அம்மா, அது விலை ஜாஸ்தி உள்ளது.
நான் வெயிட் பண்ண சொல்லி வாப்பா டக்குன்னு வெயிட் பண்ண சொல்லி டக்குன்னு பேசுவாங்க.
ஆசைப்பட்டா இது இல்லாமல்
இந்த கலரு
அம்மா
வீணா மலிச்சு உள்ளது,
நல்லா பாருங்க, இங்கிலீஷ் கலர் நல்லா இருக்கும்.
அம்மா அம்மா, இங்க பாருங்க. அது எல்லாமே அந்த ஆஃபர் வந்ததுல இது இன்னும் வீணாவே போடல, மலிச்சத்தில் உள்ளது இது.
அது வீணா மலிச்சு.
இல்லை, இதான் காட்சி.
இல்ல இல்ல, அங்க இருக்கிறது வேற.
அதாம்மா அவங்க டபுள் கலர் கேட்டாங்க, அதனால அது இந்த இது ஒரு கலர் இருக்குது பாருங்கம்மா. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்டல் கலரில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு மீனா புட்டா கொடுத்து ஒரு பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க.
அது பேர் என்னமா போட்டிருக்கு?
செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
பேரு பியூர் சாஃப்டி என்ன காஃபி என்னமா.
இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துட்ருக்கோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக கொடுத்துட்ருக்கோம்.
3990 விற்கிறது.
யோசிக்க வேண்டாம். அந்த இது ஒன்று பாருங்கள், இது ஒரு சூப்பராக இருக்கும்.
எவ்வளோங்க கலர் ரேட்டு?
950ஆ?
எல்லாமே ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே.
950.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு,
80 அம்மா அங்கே பாரு, உனக்கு 850 ரூபா போட்டுத்தரேன்.
955 ரூபா வருங்க.
ரொம்ப அழகாக இருக்கும் சாரி.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
எது வேணுமோ யோசிக்காம டக்குன்னு புக்
ஒரே மாதிரி
எடுத்துக்கோ.
பண்ணிக்கோங்க.
ப்ளவுஸும் நல்லா இருக்கும்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது அதில் பாருங்கள், அதுலேயே வந்து உங்களுக்கு ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஒரே மாதிரி கலர் வேணா அதை எடுத்துக்கோங்க. 595 ரூபா வரும்.
கான்ட்ராஸ்டாக
வீடியோக்காரங்க தான் வரும்.
இது பாருங்க, சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
வாங்க.
ஃபுல்லாமே டிசைன்ஸ் வரும். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இது எது வேணுமோ யோசிக்காம புக் பண்ணிக்கோங்கம்மா. எல்லாமே கிராண்டான சாரி தான் கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட்
ஃபுல்லாமே ஒரே கலர்
இது வந்து டபுள் கலரு கான்ட்ராஸ்டா வரும்.
கிளாஸான ஒரு டிசைனு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
அது வந்து செல்ஃபா வரும்.
எல்லாமே க்யூட்டான ஒரு சாரி தான் எல்லாமே.
அந்த மாதிரி
பார்டரு ப்ளவுஸு முந்தி வந்து ஒரு கலர் வரும்.
இந்த இது பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு.
இது ஒரு கலர் நல்லா இருக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு
அது எல்லாமே ஒரே மாதிரி
முன்னாடி ஒரு கலர் வரும்.
பாருங்க எப்படி இருக்கும்.
முந்தானியும்
இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சொல்கிறேன், இது ஒரு பெஸ்ட் ஒரு டிசைனாக சொல்லலாம்.
கீழே பார்டரு மேலே பார்டரு.
குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் மெட்டீரியல் எல்லாமே. இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செல்ஃப் டிசைன் நிறைய பேர் விரும்புறாங்க. அதுவும் இந்த த்ரெட் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாம் விரும்புறாங்க.
ம் ஆமாம், இது ஆகாது.
ஏன்னா இது எல்லாத்தையும் விட இதை கம்பேர் பண்ணும்போது இது ரேட்டு ஜாஸ்தி இது, அதனால சொல்கிறேன். இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1350 அந்த ரேஞ்சில் உள்ளதுமா.
பிடிக்காது.
இந்த இதில் உள்ளதை ஒன்று எடுத்து காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க டிசைன்ஸு.
இது வந்து மலிச்சு வைக்க
சூப்பரான ஒரு டிசைன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
ஆமா
தனியாக தனியாக முதல்ல போட்டு விட்டுருங்க.
செம்ம க்யூட்டான ஒரு சாரீ.
ஆமா, இன்னைக்கு போட்டு இருக்குது.
வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. கஸ்டமர்ஸ் வந்துட்டாங்க, அதனால் நம்ம சீக்கிரமாக வீடியோ எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதை எடுத்து முடிச்சிடுறேன். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கக்கா. நீங்க கேட்டு வாங்க. கேட்டுட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு அது தனி, இது அது தனி முடிச்சுக்கலாம்.
டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
இது இல்ல இல்ல,
இந்தா, இது ஒரு டிசைன் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும்.
அது முடிச்சுட்டு உங்களுக்கு கேட்டுட்டு வந்துட்டு வேணும் எடுத்துக்கோங்க.
எது வேணுமோ யோசிக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
இல்லம்மா, இது தனியா, இங்க அது தனியா.
இது தனியாக்கா?
எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கான டிசைன்ஸ் போட்டிருக்கேன் இன்னைக்கு.
இது தனியா, அது தனி.
சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக எதுவும் மிஸ் பண்ண வேண்டாம். எல்லாமே வேறு லெவல் மாதிரி போட்டிருக்கேன் இன்னைக்கு. ஃபுல்லாமே ஆல் டிசைன் 1200 1500 சாரி எல்லாமே வெறும் 595 ரூபா போட்டிருக்கேன். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு தரேன். நீங்கள் கண்டிப்பாக ஒரு சாரி எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு தரேன். நீங்கள் தாராளமாக ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட உங்களை வந்து நான் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் டெய்லியுமே நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். மார்னிங் ஈவினிங் வந்து டெய்லியுமே ஆஃபர் வீடியோ தான் போட போகிறோம். ஆஃபர்னாலும் பயங்கரமான ஆஃபர் தான் போட போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். 10லேருந்து 50% கிடையாது, 10லேருந்து 100% சொல்லலாம். பாதி ஒன்றுமே இல்லை. அதாவது நீங்கள் 1000 ரூபாய்க்கு சாரி எடுக்கணும், அது 500 ரூபாய்க்கு கொடுத்துருவேன். அதாவது 100% டிஸ்கவுண்ட்லேயே கொடுத்துட்ருக்கேன்.
அம்மா, பேக்கிங் கொடுங்க.
கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள்
இதில் கொஞ்சம் பேக் பண்ணிட்டு இருக்குமா.
ஆ.
பயாஸ்.